வணக்கம் நண்பர்களே, தமிழ் அறிவு ஜிகே சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய இருபது முக்கியமான பொது அறிவு கேள்வி பதில்களை பார்க்கப் போகிறோம். கேள்வி ஒன்று. கரப்பான் பூச்சிக்கு எத்தனை கால்கள் உள்ளன? ஏ நான்கு, பி ஆறு, சி எட்டு, டி பத்து. சரியான பதில் பி ஆறு கால்கள். கேள்வி இரண்டு. தேனீயின் சராசரி ஆயுள் எவ்வளவு? ஏ ஒரு வாரம், பி ஒரு மாதம், சி ஆறு வாரங்கள், டி ஒரு வருடம். சரியான பதில் சி ஆறு வாரங்கள். கேள்வி மூன்று. எறும்பு எடையை விட எத்தனை மடங்கு சுமக்க முடியும்? ஏ இரண்டு மடங்கு, பி ஐந்து மடங்கு, சி பத்து மடங்கு, டி இருபது மடங்கு. சரியான பதில் டி இருபது மடங்கு. கேள்வி நான்கு. சிலந்தி எந்த வகை உயிரினம்? ஏ பூச்சி, பி பாம்பு, சி ஆர்த்ரோபாட், டி பாலூட்டி. சரியான பதில் சி ஆர்த்ரோபாட். கேள்வி ஐந்து. மீன்களுக்கு இதயம் எத்தனை அறைகள் கொண்டது? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. சரியான பதில் பி இரண்டறைகள். கேள்வி ஆறு. நத்தை எதை கொண்டு நடக்கிறது? ஏ கால்கள், பி வால், சி தசை, டி நாக்கு. சரியான பதில் சி தசை. கேள்வி ஏழு. பட்டாம்பூச்சியின் வாழ்க்கை சுழற்சியில் எத்தனை நிலைகள் உள்ளன? ஏ இரண்டு, பி மூன்று, சி நான்கு, டி ஐந்து. சரியான பதில் சி நான்கு நிலைகள். கேள்வி எட்டு. காக்கா எந்த வகை உயிரினம்? ஏ ஊர்வன, பி பறவை, சி பாலூட்டி, டி இருவாழ்வி. சரியான பதில் பி பறவை. கேள்வி ஒன்பது. பாம்புகள் எப்படி கேட்கும்? ஏ காதுகள் மூலம், பி கண்கள் மூலம், சி நில அதிர்வு மூலம், டி மூக்கு மூலம். சரியான பதில் சி நில அதிர்வு மூலம். கேள்வி பத்து. நாய் எந்த வகை உயிரினம்? ஏ பறவை, பி ஊர்வன, சி பாலூட்டி, டி இருவாழ்வி. சரியான பதில் சி பாலூட்டி. கேள்வி பதினொன்று. ஆமை எந்த வகை உயிரினம்? ஏ பாலூட்டி, பி ஊர்வன, சி பறவை, டி மீன். சரியான பதில் பி ஊர்வன.
கேள்வி பன்னிரண்டு. பூனையின் மீசை எதற்காக பயன்படுகிறது? ஏ அழகுக்காக, பி உணர்வதற்காக, சி சத்தம் செய்ய, டி ஓட. சரியான பதில் பி உணர்வதற்காக. கேள்வி பதிமூன்று. மழைப்புழு எந்த வகை உயிரினம்? ஏ பூச்சி, பி பாலூட்டி, சி அன்னலிட், டி ஊர்வன. சரியான பதில் சி அன்னலிட். கேள்வி பதினான்கு. பறவைகளுக்கு எலும்புகள் எப்படி இருக்கும்? ஏ கனமானது, பி காலியானது, சி நீரால் நிரம்பியது, டி ரப்பர் மாதிரி. சரியான பதில் பி காலியானது. கேள்வி பதினைந்து. மீன்கள் எப்படி சுவாசிக்கின்றன? ஏ நுரையீரல், பி தோல், சி கில்ஸ், டி வாய். சரியான பதில் சி கில்ஸ். கேள்வி பதினாறு. வவ்வால் எந்த வகை உயிரினம்? ஏ பறவை, பி ஊர்வன, சி பாலூட்டி, டி மீன். சரியான பதில் சி பாலூட்டி. கேள்வி பதினேழு. நத்தை வீட்டை எதனால் உருவாக்குகிறது? ஏ மண், பி சுண்ணாம்பு, சி மரம், டி இரும்பு. சரியான பதில் பி சுண்ணாம்பு. கேள்வி பதினெட்டு. தவளை எந்த வகை உயிரினம்? ஏ ஊர்வன, பி பாலூட்டி, சி இருவாழ்வி, டி பறவை. சரியான பதில் சி இருவாழ்வி. கேள்வி பத்தொன்பது. மனிதனின் உடலில் அதிகமான எலும்புகள் எந்த பகுதியில் உள்ளன? ஏ தலை, பி கை, சி கால், டி முதுகெலும்பு. சரியான பதில் பி கை. கேள்வி இருபது. லேடிபக் பூச்சி விவசாயத்திற்கு ஏன் பயனுள்ளது? ஏ பூக்களை அழிக்கும், பி தேன் தரும், சி தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை சாப்பிடும், டி சத்தம் செய்யும். சரியான பதில் சி தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை சாப்பிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கேள்வி எது? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இது போல பொது அறிவு வீடியோக்கள் பார்க்க எங்கள் தமிழ் அறிவு ஜிகே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.